நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கண்மணியை வந்து எல்லாரும் முன்னாடி வந்து நம்ம வீரா அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து நம்ம மாறனை கூப்பிட்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் மாறா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீராவோட குடும்பத்தை கூட்டு போய் பத்திரிக்கையெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே பத்திரிக்கை வந்து அடிக்க கொடுத்துட்டு வந்துடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கவலையோட போகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம வீரா கூட வந்து வள்ளியும் போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பத்திரிக்கை அடிக்கிற ஆஃபீஸுக்கு வந்து நம்ம வீரா கால் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த ஆஃபீஸுக்கு வந்து வந்துருங்க, கார்டு செலக்ட் பண்ணி நம்ம வந்து பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு வீராவோட ஃபேமிலியில் வந்து எல்லாருமே வந்துடுறாங்க. ஆனால் நம்ம வள்ளிக்கு வந்து தெரியும்ல, நம்ம வீராவை தான் நம்ம மாறன் வந்து லவ் பண்ணுறான் அப்படின்னு தெரியும்ல. அந்த இடத்துல கடைக்கிட்ட பக்கத்து கடையில் வச்சுக்கிட்டு நம்ம வீராவை கூட்டு போய் நம்ம மாறன் பக்கத்தில் நிற்க வைக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இந்த பக்கம் நின்று இவங்க நம்ம கண்மணி வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி, ஏதாவது ஒரு நல்ல பத்திரிக்கை செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வீரா வந்து சொல்கிறாங்க, எனக்கு பத்திரிக்கையிலலாம் செலவு பண்ணுறது எனக்கு பிடிக்காது, எனக்கு வந்து காசு கம்மியாக இருக்கணும், டிசைன் நல்லா இருக்கிற மாதிரி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லாருமே ஒவ்வொரு பத்திரிக்கையாக செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி கொண்டு வந்து வீரா கிட்ட காட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் வள்ளி ஒருபடி மேலே வந்து துரு துருன்னு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு, வீரா இதை பாரு, இது உனக்கு பிடிக்கும், இதை பாரு, இது உனக்கு பிடிக்கும், நீ தானே காசு கம்மியாக இருக்கணும்னு கேட்டையில இந்த இதை பாரு, இதெல்லாம் உனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கண்மணி வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு இவங்க வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்க இந்த இடத்த விட்டு எப்படியாவது வெளியில் அவமானப்படுத்தி அனுப்பிட வேண்டியதான், அப்போ தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த சித்தி, பரவாயில்ல கல்யாணம் ஆகலைனாலும் பத்திரிக்கையை வந்து நல்லா சூப்பராக செலக்ட் பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களுக்கு ரொம்ப கவலையாயிருது. உடனே அந்த இடத்துல கண் கலங்கிக்கிட்டே வந்து அந்த இடத்த விட்டு மெதுவாக நகர்ந்து போயிடுறாங்க. வீரா வந்து கூப்பிட்றாங்க, இருந்தாலும் அவங்க வந்து இருக்கட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம வீரா வந்து கண்மணியை வந்து பிடிச்சி திட்டுறாங்க. ஏன்டி அப்படி பண்ண, அவங்க எதுக்கு அப்படி சொன்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன சொன்னேன், நான் தப்பாக ஒன்றும் சொல்லலை, அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை, பத்திரிக்கை நல்லா செலக்ட் தானே பண்ணாங்க, அதனால தான் அதை தானே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, நீ அவங்கள வந்து நானும் கல்யாணம் ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ அவங்க மேலே உனக்கு என்ன வெறுப்பு, அவங்க கல்யாணம் ஆகலைனாலும் அவங்க வந்து நம்மளோட அம்மா ஸ்தானத்தில் இருக்காங்க, அவங்கள வந்து அப்படிலாம் சொல்லக்கூடாது, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி திட்டிட்டு வீரா போயிடுறாங்க. அடுத்து மறுநாள் எல்லாருமே வந்து முகூர்த்த புடவை எடுக்கிறதுக்காக வந்து நம்ம மாறன் அவங்க கடைக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம வீராவோட அம்மா வந்து வரல, எதுக்கு வரலன்னு தெரில. அவங்க வரலன்னு சொன்னோடனே நம்ம புடவை எல்லாருமே போய் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ராகவன் தான் வந்து சொல்கிறாரு, இந்தா கண்மணி உன் கையால் வந்து வீராவுக்கு வந்து முகூர்த்த புடவை கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்மணி உடனே பல்ல இழிச்சிக்கிட்டு இந்தா வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வீரா வந்து நிப்பாட்டுறாங்க. கண்மணி ஒரு நிமிஷம் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே பார்க்குறாங்க, எதுக்கு இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோடனையும், இல்லை நான் வந்து முகூர்த்த புடவை வந்து எங்கள் அம்மாவோட கையால் தான் வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் இன்றைக்கி எங்கள் அம்மாவால் வர முடியல, அதனால் இங்கே இருக்கிறதுலே அம்மா ஸ்தானத்தில் இருக்கிற வள்ளி சித்தி கையில் தான் நான் வாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க வள்ளி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த முகூர்த்த புடவை வாங்கி வீரா கிட்ட கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. வீரா வந்து சந்தோஷமாக அதை வாங்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம கண்மணிக்கு என்ன தெரியுன்னு என்ன பண்ணுறதுனே தெரில, கடுப்புலேயே நின்றுட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.